அப்படியே பா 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 ஓடி. நானே பாப்பறேன் இன்னைக்கு அசால்ட்டா திருறீங்க. வா வா சொட்டு வச்சிருச்சு. இன்னும் காது கேட்கல, இறச்ச போட்டு ஓடியா ஓடியா ஓடுற நல்லா அட்டப்பா வருது. ஓடிடுறேன் இன்ன வரைக்கும் ஓடாம போடுறாங்க. சரி அத்த ஒரு துளி என்ன பெரு துளியா விழுதுங்க. ஓடு கத்திக்கிட்டே ஓடிடு எப்படியாவது சிலுக்கு. வாங்கடா, ஏன்டா நின்ட்டீங்க? டிராக்டர் எதுக்கு பேன்னு பார்க்குறீங்க? டிராக்டரை பார்த்ததே கிடையாதா? வாங்கடா ஓடியா வாங்கடா. என்ன பண்ணிருக்காங்க? ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. வாங்கடா வாங்கடா வாங்கடா. வந்ததே லேட்டு. ஓடியா ஓடியா பா பா. ஏய் வரைக்கும் இருக்கிறாள்ட்டான் சண்டை போட்டு பாரு. ஊமச்சி அப்படி ஏற்று முட்டுறாரு. இல்லை அவருக்கு ஆளுக்கு ரொம்ப நடக்க முடியல. டீம்மா மகளே, உன் தோஸ்து வந்துட்டானா? தடி அத்தான் அதான் கரெக்ட் ரெண்டு பேரும் சரியாக நடக்கிறீங்க. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். எல்லா ஆடுகளுக்கும் காண வந்துருச்சுங்க. நாலு ஒரு அஞ்சு ஆறு உருப்படி காண வந்துருச்சு. நம்ம மொதல் நம்ம எலிக்கு வந்துச்சு. மீதி ரெண்டுக்கு முள் தான் இதுக்கு சேத்து புண்ணு வரல, காண தான் வந்திருக்கு. இருந்தாலும் அந்த கருவாடை வச்சு நான் கட்டி விடணும். ரொம்ப வந்தால் இப்போதைக்கு சுடு தண்ணி உப்புக்கல்ல போட்டு கழுவி விட்ருக்கோம். ஒரு ஸ்ப்ரே வாங்கி அடிச்சு விடணும். அடிச்சு விட்டா காலையில் சாயந்தரம் செய்யணும். நேற்றே சிட்டுப்புல மொத்த கால் உண்டில் முள் தான் இருந்துச்சு இவளுக்கு. கொஞ்சம் தான் சுடுதண்ணி ஊற்றி கழுவி விட்ருக்கேன். பார்ப்போம் இப்போ வேறு கால் தாங்குறா. என்னடா சிலுக்கு நீயுமா? ஈரமே இல்லாத பக்கத்தில் கொண்டு போகணுங்க. இதுதான் கொஞ்சம் ஈரம் இல்லாத மேடு, இல்லாட்டி வடக்க போயிடணும். இந்த பக்கம் இந்த ரொம்ப வயக்காடெலாம் போகக்கூடாதுங்க. வயக்காடு தான் இழுக்கிறாங்க டெய்லியும். இது கூட எங்கிட்ட கொஞ்சம் நல்லா தர காஞ்சிருச்சுங்க இந்த இடத்துல. ஆனால் நிற்க மாட்டாங்க. இதெல்லாம் சாயந்தரம் வந்து மேயிறதான். இல்லாட்டி நேராக அப்படி இவங்கள மாதிரி கரை கொண்டு போயிடணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டு மாடுக்கு தான் காண வந்துச்சுன்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் கடை மாடுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் செம்பிளாட்டுக்கு வந்துச்சு. ரெண்டு நாள் முன்னாடி தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் வெள்ளாட்டுலேருந்து வரிசை ஆரம்பிச்சு. நமக்கு நேற்று இருந்தால் ஸ்டார்டிங்கே நேற்று நல்லா இருந்தாங்க. நேற்று சாயந்தரத்துலேருந்து அது போக நேற்று நைட்டு மழை பிச்சு விட்டுருச்சுக்கு. ஆறு மணிக்கு வீட்டுக்கு போகிறோம். லேட்டாக தான் போனோம். ஆறரைக்கு ஆரம்பிச்சது. நைட்டு ஒரு ஏழரை வரைக்கும் சரியான மழைங்க. தண்ணியாக ஊற்றுச்சு. ஆனால் அப்படி தண்ணியெலாம் இங்கே எங்கே போச்சுன்னு தெரியல. நல்லா மழைங்க, எக்குத்த புல்லாமல் மழைங்க. ஆனால் தண்ணியெல்லாம் ஒத்த போட்டு இல்லைங்க. அடித்த வெயிலுக்கு சூடு இல்லையான்னு தெரில. அப்படியே மொத்தமாக தண்ணியெல்லாம் ஒன்றும் காண காணோம். ஐப்பசி மாதம் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் நைட் நைட்டு இந்த களவாணி பையன் மழை நைட் நைட்டு வரும். அதே மாதிரி நைட்டு வந்து இறங்குது. நல்ல மழைங்க, ஒரு ஒன்றரை மணி நேரம். இன்றைக்கி அப்படி தான் மழை. எனக்கு தெரிஞ்சு இன்னும் வர்ற நாளையிலேருந்து நினைக்கிறேன் அடுத்த ஒரு புயல் வரப்போகுதுன்றாங்க. அடுத்த புயலுக்கெல்லாம் இப்போ ஒரு வாரம், அடுத்த வாரம் திங்கக்கிழமை வரைக்கும் என்ன செய்ய போகிறாங்க? ஆடு மாடெல்லாம் இன்னும் நல்லா நொறுங்கி போயிடும். ஏற்கனவே சாப்புன்னு வற்றி போச்சு. நீ எப்படி தேத்தணும்னா வீட்டில் ரெண்டு நாள் மழைக்கு வீட்டில் போட்டணும். வேப்பங்களே வெட்டி போடணும். இப்படியே ரெண்டு துத்தியை கடிக்க விட்டு அப்படியே வடக்க கொண்டு போவோம். அப்படியே வாங்க நேராக வடக்க பக்கம் போவோம். இன்றைக்கி மேற்கா கொஞ்சம் நேரம் போகணும். விட்ட வயக்காடுக்கு தான் ஓடுறீங்க. இன்றைக்கி நிறைய இழுத்து போகுது. இன்றைக்கி நம்ம ஜூலியம்மா மூலியம்மா லீவு. பயவில் நேற்று சொன்னேன் உள்ளே போகாதீ முள்ளு தண்ணிக்குள்ளன்ட்டேன். இன்றைக்கி வண்டி செல்ஃபாக இருக்கல. அப்படியே கால் அப்படியே நடக்க முடியல, ஊண்ட முடியல. வீட்டில் விட்டாச்சு. ஓட்டம் முடிச்சு நேற்று ஓடுறா வேணாண்டி வயக்காடு வேணான்றேன். தண்ணிக்குள்ளே போய் ஏறினா பயவில் பார்த்தா அன்றைக்கி ஐசியூ வார்டு போயிடுச்சு. இந்த எங்கே ஒன்று ஒரு ஒரு கால் உனக்கு சரியில்லை, அவளுக்கு முள் இருந்துச்சு எடுத்துட்டேன். இருந்தாலும் தண்ணிக்குள்ளே நேற்று ஓடிச்சு. வெளியே வந்துட்டீங்களா? எப்படி ஆள் நீங்கள்? அப்படியே நிற்க மாட்டேங்களே உள்ளே. கொசு கடிக்குதா என்னன்னு தெரில. வந்துட்டாங்க. சரி ரைட்டு, இருந்தால் அது வரைக்கும் கொண்டு போயிட்டு அப்படி திருப்ப அங்கிட்டும் தண்ணி. இதெல்லாம் ரொம்ப மோசமான தண்ணி. அந்த சவுக்குக்கிட்டலாம் இதுக்குள்ளே ஒரு தண்ணி இருக்குது. இங்கிட்டு தான் தண்ணி இல்லை, இங்கிட்டு போய் கொண்டு போகணும். பசங்களை இன்றைக்கி தண்ணியே படபடாமல் கொண்டு போகணும். இவங்களுக்கு நல்லா வெயிலில் அடிக்கணும். தண்ணியில் நிற்க நிற்க அப்படியே நல்லா ஜில்லுன்னு போல நிற்கிறாங்க. அப்புறம் சாயந்தரம் போன படே தெரியுது வேடிக்கை காட்டுறது, கால் அப்படியே வலிக்க எடுத்துருது. இப்போ நல்லா சுகமாக இருக்குது. நீங்கள் அந்த பக்கம் போகக்கூடாது, எங்கிட்டே கொண்டு போகணும். நாலு மணிக்கு மேலே மழைகள்லாம் பெய்ய போகுதான்னு தெரியலங்க. அப்படித்தாங்க மேகம் ஏறுதுங்க. பாருங்க, மேற்கு பக்கம் அப்படியே வடக்கு பக்கம்லாம் மேகம் ஏறிக்கிட்டே வருதுங்க. இன்னைக்கு மழை கன்ஃபார்ம் வரும். என்னடா என்ன வேணா? ஆ என்கிட்ட நெத்து இல்லைடா. ஆத்தி கேமராக்கு முத்தம் கொடுக்க வந்த உங்கள் அம்மா எங்கே இருக்கான்னு தெரியல. இன்னைக்கு பலூன் தான் போகிறா. பலூனே நீ தான் மொதல் கூட்டு போறியா? பயவுள்ள நேற்று போனவங்களாம் இன்னைக்கு வீட்டில் இருக்காளுங்க. நீ நாளைக்கு வீட்டில் இருந்துடாத பார்த்துக்க. நின்று இந்த பூக்கொலையை கடிப்பீங்களா? எம்புட்டு பூக்கொலை இருக்குது, நேராக தண்ணி தான் கூட்டு போகிறா. கருப்புக்கே வாணே, நம்ம ஸ்கைப்பால் மகனே, என்ன இப்போ இற கடிக்கிறீங்களா? ஆ தெரியாதான் சுப்பு தையே, நீ என்னடா வளைச்சு வளைச்சு லீவ் போடுறாங்க. கவ்வாறு தண்ணி என் பிடிக்குது. சொன்ன மாதிரியே நீ குடிக்கொண்ட. நீயும் கொஞ்சம் அடங்க மாட்டா போல. வேறு சரியான தண்ணிங்க. இங்கிட்டு தாங்க மழை சொன்னேன்னா தண்ணி வளைச்சு வளைச்சு இருக்குங்க. வடக்கு பக்கம் இன்னைக்கு கேன்சல், போகக்கூடாது. திரும்ப அப்படியே இந்த பக்கம் போகக்கூடாது, போகக்கூடா. இன்னைக்கு தெக்க தாண்டா போகணும். முத்தழகு திரும்ப முத்தழகு. என்னங்க இதுக்கு முன்னாடி போன பெரிய புயலே தாக்கு பிடிச்சிட்டோம். நான் அடுத்த வாரம் எனக்கு தெரிஞ்சு இன்னும் நாளை கழிச்சுட்டு வர்றதெல்லாம் சின்ன புயல்லாம் தாங்க மாட்டோம் போலங்க. வருஷம் ஒரு வாரம் கேப் விட்டாலும் பரவாயில்ல, தொடர்ந்து வருதா ஆடு மாடெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட போகுது. ஆனால் இந்த வட்டம் கார்த்திகை மாதம் மழை ஓவர் மழைங்க. போன வருஷம் இந்த அளவுக்கு இல்லை. நல்லது எனக்கு தெரிஞ்சு பெய்யுறது நல்லா தான் பேஞ்சிட்டு போட்டு எனக்கு மார்கழி மாதம் இது மட்டும் மோசம். ஆடு மாடுகள் இன்னும் சீக்கு அப்படியே வந்துடும். விவசாயம்லாம் ரொம்ப இதாக போகும். எனக்கு தெரிஞ்சு இதிலே பேஞ்சிட்டு மார்கழி ஃப்ரீயை விட்டுச்சுன்னா பொழைச்சிக்கிருவோம். ரெண்டு மகனே நேற்று மாதிரி எங்கிட்ட ஓடி போயிடாதடா. நீ நல்லா பரப்புற ஓடி பழ நெத்து பறக்க போறியான். நல்லா அங்கிட்டு அங்கிட்டு நடக்கிறீங்க. இதுக்கெல்லாம் இப்போ நல்லா இந்த வட்டம் நல்லா இது வளர்ந்துருச்சு. நம்ம பாபி மட்டை ஆயிடுச்சு. இப்போ சாப்பாடு அதான் என்ன கேட்டால் நல்லது, பசிக்கும் போது மேய்ஞ்சிக்கலாம். உனக்கு மேய்ச்சலா இல்லை. அம்னியாத்தா என்னத்தா தண்ணிக்குள்ளே போயிடாதா நீயும். எல்லாரும் நல்லா காலை தூக்கிட்டே இருக்காங்க, நீ காலை தூக்கிறாத. அது போக நம்ம கரடி மகம் வந்துருச்சு. ஓய் கரடி மகம் எங்கே வர்றியா? ஆ எல்லாரும் போகிறாங்க, எதுக்கோ போகிறாங்க, நம்மளுக்கு கூடவே போகிறா. வீட்டிலே வகுத்து நப்பிட்டா பயவில்லை. அது போக இன்றைக்கி போதை வந்துருச்சு. போத போதை சுறுசுறுப்பு வந்துருச்சு. கழிஞ்சிக்கிட்டே இருந்தேன், மாத்திரை போட்டேன். அதுக்கப்புறம் ஃபீவர் வந்துச்சு. போதும் உனக்கு எத்தனை வருது வர்றா. இங்கே இருக்க முடிக்கெல்லாம் கண்டிப்பாக வருங்க. கொஞ்சம் கொஞ்சம் தாக்கு பிடிக்கிட்டோம், அதுக்கப்புறம் முடியை வெட்டி விட்டுறணும். பூச்சி உனக்கு வண்டி செல்ஃப் எடுக்கலையா? ஏ யாத்தே என்ன பூச்சி கவர் கொசுவாக கடிக்குது. பகலில் இந்த கடி கடிக்குது, நைட்லாம் எத்தடி ஏத்தா காலைல ரத்தமாக வரும். என்ன பூச்சி உனக்கு முடியலையா? நல்லா ரெஸ்ட் எடு, உடம்பு சூடு ஏற்றிக்க. எல்லாருக்கும் ரொம்ப வீக் ஆகிட்டீங்க. பென் காயின் ரோஸு நல்ல மட்டையா பென் காயின். ம் தூங்கு தூங்கு, நல்லா ரெஸ்ட் எடு. நடங்க, எல்லாம் ஒரு பக்கம் போய் மேய்ங்க, இல்லாட்டி கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுங்க. இங்கிட்ட அங்கிட்டு ரெண்டாக பிரிஞ்சுக்கிறாங்க. எங்கே இந்த நீசா அவள் தான் கூட்டுக்கு போடுறா பையில. அதை காலக்கான மத்திய எஸ்கேப் ஆகிட்டு அங்கிட்டோம். அவள் தான் மொதல் வேலை. வரி குதிரை என்ன நீ கொஞ்சம் பரவாயில்லையா, நல்லா நடக்கிறியா? நீ ஒருத்தி தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் இதாக இருக்க. நீ எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ நல்லா சனியாக தான் இருக்கா. யார் அங்கிட்டு கத்துறது? இவர் ஏன் ஒரு படுத்திருக்காங்க, ஆள் ஆளுக்கு ஒரு மரத்தை பிடிச்சி படுத்திருக்காங்க. நம்ம கிரேசியாக்கா ஜெசிக்காலாம் அங்கே கெடுக்காளுங்க. அவள் கூட அவன் மக சுப்பு தாய் அங்கிட்டு கிடக்கா. எவ்வளோக்கு வண்டி செல்ஃப் எடுக்கல, பெருசாக படுத்திருக்காளுங்க. அவங்களாம் எந்திரிச்சு வரட்டு வரட்டு ஆளை காண்டு ஒவ்வொருத்தனா எந்திரிச்சு வருவாங்க. இன்னைக்கு இங்கனே மடக்கி போட்டுருங்க. எங்கேயும் போனால் புல் நல்லா கிடக்கு. இவங்க நல்லா தண்ணிக்குள்ளே போய் வயக்காட்டில் அங்கே தான் இருக்கிறாங்க. எந்திரிச்சு தொல்லி அடிக்க போகிறாங்க. அந்த நம்ம நடப்போம்ல அதையும் தொல்லி அடிக்க போகிறாங்க. ம் இப்போ தான் எந்திரிச்சு வரா. ஸ்கை பால் வர்றா, ஒவ்வொருத்தனா வர்றாங்க. ஸ்கை பால் நேற்று நம்ம லீவு, இன்னைக்கு பையில் வந்திருக்கா. கால் சரியாயிடுச்சு. அந்த முள் குத்துனு தான் மேஞ்சா மேய்லாட்டி இல்லைன்னா ரெஸ்ட் எடு.
இன்னும் இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்பட வேணாம். வார் ஒருத்தி நல்லா புள்ளத்தாச்சி புள்ளனுக்கு கால் நீட்டி போட்டு ஆத்தே, ஒருத்தன் கிழக்கா ஒருத்தன் மேற்கையா ஆத்தே. இந்த ஆட்டம் ஆரியாட்ட சாமி ஆட்டம் இல்லடே. நல்லா படுங்கடா. அங்கிட்டு ரெண்டு குரூப் நல்லா படுத்து கிடக்கு. இங்கிட்டு நல்லா ஓமச்சி போய் தனியாக படுத்துருக்கா. இங்கிட்டு கருவச்சே உன் பிள்ளை சேஃப்டியாகத்தே இருக்குது. யாருக்கா தண்ணி அப்படியே இதுக்கு அங்கிட்டு வயக்காடுலேருந்து அந்த பக்கம் தண்ணி தான். தண்ணியை பாருங்கள், தண்ணி ஆத்தா நல்லா தெப்பமாக இருக்குங்க தண்ணி. இங்கிட்ட இருந்து இன்னும் தண்ணி வந்துட்டு தாங்க இருக்குது. என்னங்க வெயில் இந்த அடி அடி அடிக்க அங்கே பாருங்க மேற்க மேகம் ஏறிடுச்சுங்க. சரியான மழை அங்கிட்டு பெய்ய போகுதுங்க. நல்ல மேகம் தடி ஆத்தான் சொல்லி வாயை மூடல, என்ன செய்ய காத்திருக்குன்னு நினச்சேன். அதே மாதிரி வெயில் அடிச்சோன்னே நல்லா இறங்கிச்சு. மேற்க நல்லா இறங்குது. எனக்கு தெரிஞ்சு தூரத்தில் அங்கிட்டு ஆண்டி வீட்டு பக்கம் பெய்ய போகுதுன்னு நினைக்கிறப்ப மதியம் பெஞ்சுன்னா, ஆனால் ரொம்ப பெய்யாதுங்க. பெஞ்சுன்னா ஒரு ப கரெக்டாக அரை மணி நேரம் பத்து நிமிஷம் தான். காத்தியமாக சாப்பிடுவி ஃபோர்ஸாக இருக்காது. பெஞ்சிட்டு அப்படி போய்கிட்டே இருக்கும். ஏன்னா விடாமல் பெய்ய ஆரம்பிச்சிச்சு வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்க தண்ணி இங்கே இருந்தது நேற்றாவது கொஞ்சமாவது இருந்துச்சு. நீ பாருங்க என்ன விட்டு அங்கே வரைக்கும் போகுதுங்க தண்ணி. அது பாட்டுக்கு பட்டெல்லாம் விட்டான் முடித்தான். தடி எத்தனை பசங்க சரியான தண்ணி இருக்குங்க அங்கிட்டு. ஆனால் இந்த பக்கம் தண்ணி இல்லை, இங்கிட்டு தான் தண்ணி இருக்குது. இன்னும் வந்துக்கிட்டே இருக்கு, போய்கிட்டே இருக்குது. ஹோய் குட்டியம்மா அந்த சொன்ன மாதிரி வந்துட்டா பார்த்தியா? நல்லா விட்டக்கூடாதுன்னு பார்த்தேன். ஓடுங்க அங்கிட்டு, இங்கிட்டு எவனும் வரக்கூடாது. ஏடா குட்டியம்மா ஓடு குட்டியம்மா போ. தண்ணி இப்படி தண்ணிக்குள்ளே வந்துருக்கா ஏறு. இங்கிட்டு தண்ணிக்குள்ளே எவ்வளோ நிற்கக்கூடாது ஏறு. சொன்ன மாதிரியே வந்துட்டாங்க பார்த்தீங்களா? உங்களை திருத்த முடியாது. ஏறு பழுனே நல்லா தண்ணியை குடிச்சிக்க, மழை தண்ணியை. ஆனால் தண்ணிக்குள்ளே மட்டும் நிற்காத, நல்லா உனக்கு வேண்டுற அளவு குடிச்சிக்க. மழை தண்ணிக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு பலூன் பாய்ஸ். இல்லை தண்ணிக்குள்ளே நிற்காதடா, யாரா தண்ணிக்குள்ளே நிற்க சொன்னேன்? நீ எல்லாம் சூறப்புள்ளி தாங்கிடுவேன். வாங்கிட்டு போடா. வேறு திரும்ப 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 போடா அங்கிட்டு போடா. அங்கிட்டு புல்லு இருக்கும்போது தண்ணிக்குள்ளே தான் இருக்கு திங்கணுமா? படுத்தவங்களாம் எந்திரிச்சாங்களா என்னன்னு தெரில. இன்னும் அப்படியே படுத்து கிடக்காங்களா இல்லை மேய்கிறாங்களான்னு தெரில. ஒரு குரூப் இன்னும் மேய்கிறவங்க இன்னும் படுத்து அப்படியே கிடக்காங்க போல. எந்திரிக்கல. ம் ம் இன்னும் வண்டி செல்ஃப் எடுக்கல போல. ஓய் நண்டு கருவச்சே, ஏ கண்ணுமை கரெக்டே மழை வர போகுது. அங்கிட்டு மே ஏறி இருக்கு. நீ என்ன படுத்துட்டு மணி ஒரு மணிக்கு மேலே ஆகுதுடா. புளிய மரம் அதை விட எந்திரிங்க வாங்க போ. நண்டே ஓய் நண்டு இந்தா வா போ, ஓடியா ஓடியா வாங்க மேய போவோம். ஏய் அத்தை என்னென்ன ஒரு புட்டு மேயாமல் இருக்காங்க. எடா வரைக்கும் ஒரு மகனே என்ன எங்கேயும் போகலடா. உங்கள் அம்மா எல்லாம் தான் இருக்காங்க. இந்த மரத்தில் பாருங்கள் ஏகப்பட்ட நெத்து இருக்குங்க. ஆனால் காயாக இருக்குது, எல்லாம் சரியான காயாகத்தான் இருக்குது. ஆடு இருக்கும்போது தட்டி விட மாட்டாங்க பாருங்க. நல்லா காயா என்னன்னு தெரில. நான் இப்போ தான் பிஞ்சு தான் என்ன தெரிஞ்சு இதெல்லாம் ஆடு தின்றா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தரா வரைக்கும் ஒரு மணி தரா இங்கே வர்றா தரா நெத்து தின்றா இந்தரா இல்லை இருக்கா இந்த தூக்கி போகிறேன் பாடுறா பார்க்குறானா பாரு. கரடி இங்கே வா, ஓடி இந்தா இங்கிட்டு வா கரடி. உனக்கு நெத்திரு ஓடியா ஓடியா வா வா ஓடியா கரடி இங்கிட்டு வா. இந்தா இந்தா நல்லா கிடக்கு நெத்து எங்கிட்டு கிடக்கு எக்கு தப்பு இல்லாமல் ஓடியா ஓடி இந்த இருக்கு ஒரு நெத்துக்கா பஞ்சம் இங்கிட்டு வா.
நம்ப மாட்டேன்றியா? போறா அவரு வரு, தின்னு எடுத்து தின்னு, கடை கடை கண்டு தின்னு. எல்லாம் நல்லா நத்தா இருக்குது, பிஞ்சு நத்தா இருக்குது. என்ன விழிச்சி இந்த மாதிரி ஒரு மணி நேரம் தூங்கினா வர மாட்டேங்க. சிலுக்கே வா ஓடியா, இந்த திட்டுறாங்க ஒரு பார்த்து தின்னுங்கடா. உள்ளே என்ன தெரிஞ்சு நிறையா கடை கடை. ஏதாவது சாரல் கீரல் வர்றவங்களையும் நம்ம சாப்பிட்ற வேண்டியதாங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மேகம் பொத்த பொப்புது. சூரிய கொஞ்ச நேரத்தில் மறைய போகிறாப்புல. நல்லா மேற்க நினச்சி ஏறி நல்லா இறங்கியிருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு அங்கிட்டு சாறு விழுகுதா என்னன்னு தெரியல. ஆனால் ஒரே பியூர் கருங்கலராக மாறிடுச்சு. இந்த மரத்தினாலலாம் சாப்பிட்றதுக்கு தோதாக இருக்கும். ஸ்கைபால் வேறு வந்திருக்கா அன்றைக்கி மேட்சில். உஷாராக அவளுக்கு தெரியாமல் சாப்பிட்ணும். பயப்புள்ள எங்கிட்டாவது மோப்பம் பிடிச்சி வந்துடும். சாப்பிட்றத பார்த்துட்டு அவகிட்ட தவிச்சு சாப்பிட்றது பெரும்பாடாக இருக்குங்க. என்ன மோனிக்கா ஏன் யாத்த நான் கீழே ஈரமாக இருக்க உட்கார முடியாது. ரெண்டு மஞ்சத்தியை போட்டு கீழே உட்காருவோன்னு பார்க்குறேன். மெத்த கணக்கா நீ என்ன இது என்ன ஒடிச்சு உனக்கு கொடுக்க போகிறேன்ச்சியா? இது என்ன இது மஞ்சத்தியே இது மஞ்சத்தியே இல்லையா உனக்கு? எல்லாம் தெரியாம தெங்க மாதிரி தின்றா அவர். நான் இப்போ சீட்டு பிடிப்பாங்க. நான் ஈரமாக இருக்குது எங்கன்னா பார்த்தாலும் உட்கார முடியலன்னு பார்த்தா ஸ்கைப்பால் வரவங்களே சாப்பிட்றோம் நம்ம. போய் நண்டே அங்கிட்டு போகாத நண்டே, இந்தா அங்கிட்டு போகாத, ரொம்ப ஈரம். சாமிங்க நான் படுங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. திருப்பி எங்கிட்டே போவோம். செம்பரி ஆடம் இருந்தால் அந்த மரத்தில் ரெஸ்ட் எடுத்துருச்சு. இப்போ தான் வெயில் அடிக்க வெயில் அடிக்க துத்தியில் கடிக்கிறாங்க. கடிக்கிட்டோம். ஆனால் அந்த விட அந்த அந்த பக்கம் இருக்க முள்ளை தாண்டி அங்கிட்டு போகணுன்னு பார்க்குறேன், வர மாட்டேன்றாங்களே. நேற்று மேஞ்சதே இன்னும் அவங்களுக்கு பசிக்கலை போல். அதனால தான் இப்போ சாப்பிட படுத்துட்டாங்க. எனக்கு சாப்பாடே வரண்டா தூங்க போகிறான்றாங்க. அங்கே அங்கே படுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. விடுங்க படுக்கட்டும், அதுக்கு எந்த ஆளுக்கும் சொரணை இல்லை. ஆனால் கொசு நேற்று அந்த அளவுக்கு கடிக்கலைங்க. என்னென்னு தெரில, ஆடுகள் தான் ரொம்ப இதாகிட்டாங்க. பாரு நம்ம பெரிய கடாவா தே முடியல படுத்துச்சான். சரி பாடுறா பாடுறா, நல்லா தூங்குடா, பேசாமல் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்டா. லீசா என்ன தூங்குறியா? சரி ஆத்தா தூங்கு தூங்கு, ரெஸ்ட் எடு. பையன் இவெல்லாம் காலில் அடிபட்டால் பேசாமல் லீவ் ஓட்டுருவாள். ஒரு ஒரு மாதத்துக்கு வரமாட்டான். உனக்கு ஒரு குப்பு வேணுமா? இந்தா நல்லா புழு இல்லாமல் இருக்கு தின்னு. என்ன ரொம்ப திண்டா பையவலிக்கு இப்போதைக்கு எல்லாத்துக்கும் கழிய ஆரம்பிச்சிருவாங்க. வர்றா ஸ்கைப்பால் நேராக வர்றா. நல்லா வேலை சாப்பிட்டு முடிச்ச பண்ணி வர்றா. வந்து பார்க்குறா, வந்து பாப்பா வரு மூந்து மூந்து இங்கிட்டு இங்கிட்டு இடத்தவ பாப்பா. என்ன ஸ்கைப்பாலே இன்னைக்கு ரொம்ப லேட்டு இன்னைக்கு, இல்லாட்டி மோப்பம் முடிச்சு வந்துருப்பா. இங்கிட்டு மேய போயிட்டியா? ஆ அவ்வளோதான், வாங்க அங்கிட்டு போவோமா, தெக்க போவோம். கருப்பே என்னடா கருப்பே, பைபிள் அப்பா வந்து மேலேயே பார்க்குறான். அவன் நினைப்பான் பைபிளை நான் மட்டும் மனுஷனாக இருந்தேனா மரத்தில் ஏறி ஒரு காய் விழாமல் எல்லாம் பெருகி தின்றுவேன்னு நினைக்கிறேன் பைபிளில். இந்த வனத்தையே பார்த்துக்கிருக்க இன்னும் காய்கட்டும்டா. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ரெண்டு மாதம் மேலே இருக்குடா. நல்லா இப்போ தான் பிஞ்சாக இருக்குது, காய்கட்டும். அது வரைக்கும் ஒரு கையை கையாக பார்க்குறாங்க. மேய்ங்கடா, அது வரைக்கும் இந்த பச்சையெல்லாம் காலியாயிரும்னா அடுத்த மாதம் பாருங்க எல்லாம் பட்டு போயிடும். நம்ம வீட்டில் இருக்க எலி வேறு அவ்வளோ ரொம்ப எலியம்மாலாம் கால் மொத்தம் நடக்க மாட்டேன்றான். இறையும் கொஞ்சம் கொஞ்சமாக கடிக்கிறா, இருந்தாலும் அந்த கால் வலி அது புள்ளிமான அதை விட அவளுக்கு கால் காணல. அவள் அந்த முள் குத்துனதான் அவளை அப்படியே படுத்து கிடக்கா. மேயற யார் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு லீவு, அவங்க ரெண்டு பேர் தான் லீவு. ஆ நம்ம ஜூலியம்மா அவ இருக்காளா ஃபஸ்ட்டு. மற்றதெல்லாம் நடந்துட்டாங்க, அவங்க எல்லாம் நம்ம மொத்தம் படுத்துட்டாங்க. குர்த்தியை பாரு நம்மளை ஏத்தே என்ன இந்த ஆட்டம் ஆடுது சாமி, கம்ப்ரஸ் இந்த ஆட்டம் ஆடுது. அத்தே எதுக்குடி வெயிலில் வீம்பு படுத்துக்க? ஏய் இரட்டை சொல்லி, இரட்டை சொல்லி ஒன்றா நான் பார்க்கவே இல்லை. இரட்டை சொல்லி நல்லா தூங்குறீங்களா? தடி ஆத்தா சூடு ஏற்றுங்க பாரு. தடி ஆத்தா அப்படியே சாமி ஆட்டம் ஆடுற. காது பெருசாக இருக்காடி, தண்டட்டி போட்டுருமா ரெண்டு காதுலையும். இந்த ஆட்டம் ஆடுறியாடி? அடே என்ன கரடே, அப்போ அது என்னது திண்டியா? என்ன உன் மகளை கண்டுக்கிறே மாட்டேன்ற? என்ன வேணா உன்னையும் உன்னையும் மனத்தில் ஏற்றி விட்ருவோன்னே மரத்தை மரத்தை பார்க்குற அப்பா தட்டி விட்ட மாதிரி படுவாரு. உன் மகன் அந்த ஒருத்து கிடக்கா வாடு கிடக்கா, மகளை கண்டுக்கிறதே இல்லை. நீ வாடு பிள்ளைய பற்றி விட்டு எவன் எங்கிட்டு போன என்ன சரி, ஏன் வகு நிறைஞ்சா சரித்தன்ற கரடி. என்ன கரடி, பிள்ளைய பார்க்கவே மாட்டாங்க. பிள்ளை காட்டி விட்டுருவா. அவள் அதை விட பால் குடிக்கல, எதுக்கு நம்ம எதுக்கு இப்போ ஓட தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாடு பேசாமல் வயிறு நினச்சா திருப்பி ரெண்டு புள்ள போட அவ்வாடு தின்றுப்பா பேசாமல். இன்றைக்கி தான் வம்ப இழுத்துக்கு வந்தேன். நாளைக்கு போய் இவ்வளோ மழை இருந்தால் வீட்டில் விட்டுரு வேண்டியதான். என்னங்கடா அந்த மரத்தை விட்டு இந்த பெரிய மரத்தை பிடிச்சாங்கடா. மரம் மரத்துக்கு போகிறாங்க. எது நல்ல நாளாக கிடைக்க முடியுது. நல்லா வருவீங்கடா. இன்னைக்கு நீ மேய்ஞ்ச மாதிரி தான்டா. சாயந்தரம் வீட்டுக்கு போகல நேற்று பிடிச்சா அஞ்சு மணிக்கு மேலே விழுந்து விழுந்து மேய்ச்சிக்கிட்டாங்க. அந்த ஊருக்கிட்டே நல்லா மேய்ச்சிட்டு அப்புறம் அஞ்சரைக்கு மேலே தான் போனேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி எப்படி ஆறு மணி ஆக்கிடுவாங்க. மழை ஆனால் நாலு மணிக்கு மேப்பில் காட்டுது. இவங்க என்னமோ அசால்ட்டாக திருறாங்க. அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் அனைவரும் உண்ணாவிரதம் தான். நீசா எனிஸ் குட்டி உண்ணாவிரதமா? நீயும் நீயும் எல்லோரும் உண்ணாவோட சேர்ந்துட்டு மாதிரி படுத்துட்டாங்க. சந்தோஷம்டா. நடங்க, நான் அப்படியே தெக்க போவோம். நான் அங்கிட்டே போய் அங்கிட்டு படுத்தாலும் சரி மேய்ஞ்சாலும் சரி, இங்கனே என்னடா இன்னைக்கு மொத்தம் அசைய மாட்டேன்றாங்க. முடிய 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 கமான் கைஸ். யார் ஸ்கைப்பால் தான் கூட்டு போகிறான். நடங்க நடங்க போங்கடா, அப்படியே நேராக போங்கடா. தண்ணி தான்டா இந்த பக்கம் இல்லை. இங்கிட்ட எப்படி இருக்குது? தண்ணி இல்லாமல் கோரப்புல் இருக்கா? அங்கிட்டு போனால் தான் அங்கே ரொம்ப தண்ணியாக இருக்குது. இது என்ன பரவாயில்ல, நல்லா கோரப்புல கிடைக்கும். இப்போ தான் மெய் வாங்கி மேய்கிட்டேன். இப்போ மேய்கிட்டேன், விழுந்து விழுந்து மேய் வாங்கி. இப்போ தான் எங்கிட்ட அந்த கோரப்புல பார்த்தோன்னே பச்சையாக பார்த்தோன்னே மேய்கிறாங்கப்பா. இங்கிட்டு நல்லா முட்டி போட்டு மேய்ட்டு அருகும் கோரையும் ஒன்றா இருக்கனால எங்கிட்ட கொஞ்சம் வயிறு நிறைஞ்சாலும் வீட்டில் கொஞ்சம் அதை பருப்பு அடுப்பாங்க. ஆனால் மழை காலத்துக்கு அரை வயிறு நினச்சாலே போதும்னு தான் சொல்லுவாங்க. முழு வயிறு நிறைய வேணாம், அரை வயிறு நினச்சாலே ஆசை போட்டுக்கிட்டே சரியாக போகும். அதுக்கு தேவை தூக்கம்னுவாங்க, ரெஸ்ட்டு, நல்லா சுத்தமான இடம், இது ரெண்டு இருந்தால் போதும். ஆனால் அது இப்போதைக்கு யாருக்குமே கிடைக்காதுங்க. மழை காலத்துக்கு எவ்வளோ பெரிய கொட்டை வச்சாலும் கிடைக்க கிடைக்காது. மெய்கிறாங்க எங்கிட்ட சரிதான். ஏ வரி குதிரை எங்கே போனே? நீயும் மகனா நெத்து பறக்கவே சுற்றுறீங்க. ரெண்டு பேரும் தான்ப்பா கூட்டு போகிறீங்க. எங்க அப்படியே எங்கே பாருங்க, எப்படி நல்லா வெள்ளை வெள்ளேன்னு இருக்கா. நல்லா பழுப்பு நேரத்தில் அப்படியே வெயில் அடிக்க வெயில் அடிக்க கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்து அப்படியே இந்த மாதிரி கருப்பு மேகமாக மாறிடும். அப்படியே காற்றடிக்காமல் நிற்கிது பார்த்தீங்களா? கீழே அப்படியே தரையில் ஈரப்பதம் இருந்துச்சுன்னா அப்படியே கிராவிட்டி ஃபோர்ஸ்னால டக்குன்னு மழை அப்படியே கீழே விழுகும். ஏன்னா காற்றடிக்காமல் இருக்கா. காற்றடிச்சா எங்கிட்ட வேறு பக்கம் பெய்யும், இல்லாட்டி நைட்டு மழை பெய்யும். காற்றடிக்கா அப்படியே நிற்கிறதுனால அப்படி சொல்ல முடியாது. சடனாக இறங்கிற இந்த இடத்துல அப்படியே சாயிட்டு வருங்க தண்ணியெல்லாம். கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்த இந்த பக்கம்லாம் எனக்கு தெரிஞ்சு சாரல் விழுக பார்ப்பது. பார்க்க புரட்டாசி அந்த மாதத்தில் வந்த மாதிரி எப்படி கோடை மழை பெய்யும், அப்படி மேகம் கட்டிக்கிட்டே வருது. கரு கூடுதுன்னு அவங்க இதுக்கு பேர் தான் கரு கூடுதுன்னு. கரு கூடி அப்படியே மழை பெய்யுறதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த அந்த அமாவாசை போகிற இடத்துல இந்த கார்த்திகை பெரிய கார்த்திகை வர இடத்துல அப்படி இந்த எப்படி சொல்ல நிலா கொஞ்சம் கிட்ட வந்துட்டு போமா குளிர்ச்சி ஆயிரும். எனக்கு தெரிஞ்சு ஒரு இடி மின்னல் மழை எதிர்பார்க்கலாம் இந்த வாரத்தில். மோனிகா எங்கிட்டு இருக்க இன்னும் இங்கே இந்த இந்த கோரப்புல விட்டு வெளியே ஏறாம இருக்கீங்களா? இங்கே மேயிறீங்களா? போ போ, எல்லாம் அங்கிட்டு போயிருக்காங்க போக்க. நட நட உனிக்கா வா, அங்கனே நின்றா என்ன கதையாகிறது? வா ஓடியா வா, போய் வா. அந்த அவன் எல்லாரும் இங்கே படுத்துருக்காங்க. இந்த அங்கிட்டு ஒரு குரூப் மேயுது. இங்கே ஒருத்தியா பாரு. ஏ அத்தை இரட்டை சொல்லி நல்லா தூங்குறா. ஒரு கனவு கண்டுருக்கல. ஏ அத்தை மணி நாலு மணி ஆக போகுது. அங்கே வரும் மேகம் வர நல்லா இறங்கி சொன்ன மாதிரி தாங்க. அந்த மேகம் எங்கிருச்சு அப்படியே ஏறி கரெக்டாக அழகர் கோயில் பக்கம் அங்கிட்டு மழை இறங்குதுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் டம்மு டம்முன்னு கும்முறு போகுது. வேணா படுத்துக்கிருக்கேன் எந்திரி எப்படியா வா. இல்லை இப்போ தான் மேய்கிறாங்களா. ஒரு காலத்தில் எம்புட்டு ஓட்ட ஓடிக்கிருந்தாங்க நம்ம பசங்க. இன்றைக்கி இந்த இடத்த அந்த வட்டத்தை விட்டு வெளியேறலை, இங்கே நின்று மேய்கிறாங்க. அதிசயமாக இருக்குது. எனக்கும் இன்றைக்கி போர் அடிச்சிச்சுங்க. என்ன ஒரு இடத்துல நிற்கிறது, டெய்லி நடப்போமா, ஒரு இடத்துல நிற்க எனக்கே போர் அடிக்குது. இருந்தாலும் நமக்கு ரெஸ்ட்டு. என்னங்க மேகம் அங்கிட்டு தான் வர மாதிரி தெரியுது உங்களுக்கு தெரியுதா? கருமேகம் அப்படியே லைட் லைட்டாக மழை விழுந்துக்கிட்டே வருதுன்னு நினைக்கிறேன். கிட்டா வருது பாருங்க, ஏறி ஏறி வந்துருச்சு இங்கே அளவுக்கு. வரி குதிரை ஓட தயாராக இருக்கணும். இந்த மேகநதில் அங்கிட்டே மழை பெய்யாமல் அப்படியே நேரம் இங்கிட்டு தாங்க வந்துருச்சு எங்கள் சுற்றி. என்ன உங்கள் அம்மா கண்ணே? அது உங்கள் அம்மா இல்லை, அது நண்டு, நடுத்தரு நண்டு. நீ போயிட்டு வா, போயிட்டு வந்தால் தான் தெரிவ. ரெடியாக இருங்க பசங்களா. நான் தான் சொன்னேன் இல்லை உங்கள் அம்மா இல்லைண்டு. நீ என்ன கேட்க மாட்டேன்ற பலூன் பேத்தியா? உங்கள் அம்மா எங்கே இருக்காண்டா? அவ அங்கே இருக்கணும் அந்த கூட்டத்துக்குள்ளே. சரி நண்பர்களே, மழை சவுண்டு போட்டுக்கு வருதுங்க. இன்னும் தூரத்தில் இறச்சி அடிக்குது, இங்கே வரைக்கும் கேட்குது. இடி இப்போ லைட்டாக விழுகுது. எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்ம் மழை வரும். ஆனால் சாரில் வரல பழுத்த வருதான்னு தெரில. நனைய விடக்கூடாது, அதுக்கு தான் கிளம்பணும். அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். ரொம்ப இறச்சல் சவுண்டு கேட்குதுங்க, காத்தா மழையான்னு தெரிலங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வழியில் உங்களை சந்திக்கும். அது வரைக்கும் நானும் உங்கள் வைரம். பார்ப்போம். இந்த இதுக்கு ரன்னிங் ஓட வேண்டியதாக இருக்குது. உசைன் போல்ட்டு கணக்கு ஓடணும் போல. அப்படியே பா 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 பா, ஓடிய ஓடிய ஓடி ஓடிய ஓடியே தான் தான் அவசரத்துக்கு வர மாட்டேங்க. பா பா, நீ மேலே நானே பார்ப்பறீங்க. டேய் நானே பார்ப்பறேன். இன்னைக்கு அசால்ட்டாக திருறீங்க. சவுண்டு போட்டு வருது, காது கேட்கல என்ன உங்களுக்கு? ஆ அசால்ட்டாக அண்ணன் நடக்கிறீங்க. நீங்கள் நனையிறீங்க, வாங்க. வர மாட்டேறாங்க, நானும் கூப்பிட்டு பார்க்குறேன். வா வா, சொட்டு வச்சிருச்சு. இன்னும் காது கேட்கல, இறச்ச போட்டு வருது, நல்லா அடப்பா வருது. நீங்கள் அசால்ட்டாக நடக்கிறீங்க. ஓடியா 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 ஓடியா, இவ்வளோடா அசால்ட்டாக வரீங்க, நனைய போகிறீங்கடா. சர்ன்னு வந்துருச்சு மழை. போ, அட்டச்சிக்கிட்டு வருது. போ வேணாங்க மாட்டேங்க. ஓடியா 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 போகிற நல்லா அட்டப்பா வருது. இங்கிட்டு மழை இல்லை, இந்த பக்கம் மட்டும் சாய்வா போகுது. ஓடியா ஓடியா ஓடியா, நம்ம பாதி கம்மா வரைக்கும் மழை வரும் நினைக்கிறேன். ஓடியா ஓடியா ஓடியா, பதே சொன்ன கத்துன வர்றது இல்லை. நடங்க, ஓடுங்க, இப்போ ஓடுங்க. நீ ஓடுறதே விதி. உசைன் போல்ட்டு கணக்கா ஓடுங்க, நடங்க. ஓடு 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 ஓடியா ஓடியா ஓடியா, இந்தா இந்தா இந்தா, நட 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 நட. அசால்ட்டாக நடந்துக்கிருக்காங்க. வர ஏழை மழை விழுகு தெரியலையா? ஆ எப்போ மேய்கிறீங்க அவர்? ஓடு மைக் செட் மாயக்கா ஓடு, நனைய பார்ப்பறீங்க, காய்ச்ச வர போகுது. அடடா, இன்னும் அசால்ட்டாக நடக்கிறாங்க. நட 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 நட, ஊர்ரா கரைக்கிட்ட வந்துட்டீங்க. ஏ பலூனு அத்தே தவிர்த்து போருக்கு எப்படி அடப்போ அங்கிட்டு மட்டும் போகுது. சைடில் அந்த பக்கம் இருந்து மழை இங்கிட்டு அங்கிட்டு பாதியாக போகுது. ஓடி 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 இங்கிட்டு சே நடந்துக்கிறீங்களே, வாங்கடா. போதா போச்சுடா, இன்னைக்கு நனைய போடுறா. ஊர்றா போதா, ஊர் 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 ஊர், ஓடிடு ஓடிடு. இன்ன வரைக்கும் ஓடாமல் போடுறாங்க. ஓடு, இங்கே ஓடுங்க. ஓடுனாத்தே தெரியும் பாதி ஓடு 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 ஓடு. சரி ஆத்த ஒரு துளி என்ன பெரு துளியாக விழுகுதுங்க பாருங்க. வா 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 வா, ஓடியா ஓடியா ஓடி ஓடி ஓடியா. இந்த ஓடுங்க என்கிட்ட பாதி நனையாம தான் போவீங்க. ஓடுங்க ஓடிரு, இங்கிட்டு வா இங்கிட்டு வா. ஓடியா ஓடியா சிலுக்கு நட நட. சரி நடக்க மாட்ட போகிற ஆளுக்கு விழுகலாம் முந்து குத்து விழுக. நட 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 திருசாமனே ஓட ஓட ஒன்று செய்யற ஓடுறா கூட்டத்தோட ஓடுறா. வா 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 வா, நனைய மாட்டா. ஓடியா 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 ஓடியா. அதா சரி ஆத்தா சரியான மழை காற்று வருங்க, காற்றோட வருதுங்க. சரி ஆத்தா அங்கே பாருங்க புயலாக போகுது. அங்கிட்டு வெயில் மண்டையை போகிறதுக்கு இருக்கு, இங்கிட்டு வெயில் மழை வச்சுக்கிட்டு ஓடுறா ஓடிடுறா சக்கத்தை கடிச்சிட ஓடுறா. நண்பர்களே சப்ஸ்கிரைப் சொல்ல மறந்துட்டேன், முடிஞ்சா சப்ஸ்கிரைப் போட்டிருக்கேன், வேற வழி இல்லை, பொழப்பு அப்படி தான் ஓடிக்கிருக்கு. சப்ஸ்கிரைப் லைக் தட்டி விட்டுருக்கேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆட்ட வீடியோல உங்களை நான் சந்திக்கவா. வீடு வரைக்கும் நனைய மாட்டேன்னு நினைக்கிறேன் பசங்க. ஓடு கத்திக்கிட்டே ஓடிரு எப்படியாவது. சிலுக்கு நீ தான் கடைசி இன்னைக்கு மாட்டிக்கிட்டு ஓடிரு. எங்கே நின்று பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குது. சரி ஆத்தா நல்லா பலத்த மழையை தாங்க வருது. அடப்பு அடைச்சிச்சுக்க அந்த பக்கம். ஆனால் பாதி மழை கம்மா பக்கம் சரியான மழைங்க. நம்ம கம்மா பக்கம் கொஞ்சம் முந்திக்கிட்டா ஓடிரு ஓடிரு. இங்கிட்டு கொஞ்சம் மழை இல்லைங்க ஊர் பக்கம். இங்கிட்டு தான் நல்ல மழைங்க, நம்ம காட்டு பக்கம் நல்ல மழை. சிலுக்கே ஏறிடு பரவாயில்ல. ஊருக்குள்ளே அந்த மழை இல்லை, காற்று தான் மழைங்க. அந்த பக்கம் நல்ல மழை, கம்மா பக்கம் சூப்பர் மழைங்க. ஆ இப்போதாங்க சரியான மழை. பசங்க எல்லாம் பள்ளிக்கூடத்தில் நின்றுருக்காங்க, எல்லாம் போயிட்டாங்க தெரில. ரைட் முடிஞ்ச அளவுக்கு நான் போய் பார்க்குறேன்.